Hi guys, நம்மளுடைய Vino Job சேனல்ல இன்னைக்கான வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக வந்திருக்குங்க. இது பட்டதாரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் பட்டதாரியாக படிச்சிருந்தீங்களா இந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான வேலை வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் பாடம் நம்ம பார்க்கலாம். தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் தமிழ் பாடம் கேட்டிருக்காங்க. அந்த தமிழ் பாடத்துக்கு என்ன படிச்சிருக்குன்னா நீங்கள் பிஏ, அதாவது இளங்கலை நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதோட பிஎட் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஏ பிஎட் தமிழ் படிச்சிருந்தாலும் ஓகே, எம்ஏ எம்எட் தமிழ் படிச்சிருந்தாலும் ஓகே, எம்ஏ பிஎட் படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ் பாடத்துக்கு டெட் எக்ஸாம் பேப்பர் ஒன்று பேப்பர் டூவா எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணியிருந்தா கூட போதும். இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான கேட்டகரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் யார் வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிகள் படி உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த பாடம் பார்க்கலாம். அடுத்த பாடம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிலம் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் பிஏ பிஎட் படிச்சிருக்கணும் இங்கிலீஷில். அப்படி இல்லைன்னா எம்ஏ பிஎட் படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இளங்கலையோ முதுகலையோ நீங்கள் சப்ஜெக்ட் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். இதுக்கு TET exam paper one paper டூன்னு மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் டெட் பாஸ் பண்ணியிருந்தாவே போதும். இன சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எஸ்சி, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். இதில் எஸ்சி கேண்டிடேட் மட்டும் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜாபுமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அரசு விதிகள் படி கொடுக்குறாங்க. விண்ணப்பிக்கிற தேவையான ஆவணங்கள் இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஆவணங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் நீங்கள் டிகிரி வரைக்கும் என்ன படிச்சீங்க, tenth படிச்சுக்கிறீங்க, twelfth படிச்சுக்கிறீங்களா, அதோட மார்க் ஷீட்டு, டிகிரி, அதாவது அதேமாரி பிஏ பிஎட் இதோட மார்க் ஷீட்டு அந்த டிசி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ரெசியூம் வித் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இருக்கணும். ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேறு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தீங்களா அதுக்கான சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. வேறு இது ரிலேட்டடாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, அதேமாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இனச்சுழற்சிக்காக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இதர சாரத்தில் ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது படிச்சிருந்தீங்களா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்குறாங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாஸ்ட் டேட்டாக பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விண்ணப்பிச்சிருங்க. விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் பாருங்க. செயலாளர் என்எஸ்விவி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தோம். இப்போ ஆண்கள் மேல்நிலைப்பள்ளிக்கு வேகன்சி வந்திருக்கு. இது அரசு உதவி பெறும் பள்ளின்னு கூட சொல்லலாம். பட்டி வீரன்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை எப்போ வரும் வரும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இது மாதிரி தமிழகம் முழுவதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கட்டும், தனியார் பள்ளியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பு வந்துச்சுன்னா நம்மளுடைய Vino Job சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக போடுவோம். அதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயனடையட்டும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.